அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தைலக்காடுன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு லேண்டு விற்கணும். ஸோ அதுக்காக வந்து அவங்க கிளம்புறாங்க. ஸோ ஆக்டிங் டிரைவர் இவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருந்திருக்கு அவரோட, சசிகுமாரோட. அது இல்லாமல் அவர் அதையே காரணமாக காட்டி அடிக்கடி அவர் பணமும் கேட்டு ரெண்டு பேருக்குள்ள கொடுக்கல் வாங்கலும் இருக்கு. அவங்க தாலி செயினை பார்த்தீங்கன்னா 20 பவுனுக்கு மேலே இருக்குது. ஸோ இது மாதிரி நகையெல்லாம் போட்டுட்டு வரும்போது அவன் மைண்டில் என்ன, மனசில் என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, ஓகே உங்க காசு கொடுங்க நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்ட் ரூம் போய் யூஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு வரும்போது ஒரு கல் எடுத்துட்டு வந்து அந்த அம்மாவோட பின் மண்டையிலே வந்து கல்லால் அடிச்சிட்றான். பிஸ்னஸ் லேடியாக தான், ஆண்டர்பிரினர் தான் அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அம்மா பொண்ணு இது பண்ணல, இப்போ அது இல்லைன்னா பாலியல் பலாத்காரம் பண்றீங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் புஷ்பாவதி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய கொலைகள் அரங்கேறிட்டு இருக்க இந்த தமிழ்நாட்டுல இப்போ பணத்திற்காக ஒரு கொலை வந்து நடந்திருக்கு. ஆவுடை பொய்கை அப்படின்ற இடத்துல காருக்குள்ள ஒரு பெண் மர்மமான முறையில இறந்து கிடக்குறாங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு மேம்?
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அது அந்த இன்சிடென்ட் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அந்த அம்மா பேர் மகேஸ்வரி, கணவன் பெயர் வந்து பாண்டிக்குமார். அவர் வந்து ஃபாரின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஊர்லேயே இவங்க நிறைய லேண்ட் எடுத்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க தைலக்காடுன்ற ஒரு இடத்துல வந்து ஒரு லேண்டு விற்கணும். ஸோ அதுக்காக வந்து அவங்க கிளம்புறாங்க. ஸோ ஆக்டிங் டிரைவர் சசிகுமார்ன்றவரை வந்து அவங்க கூப்பிடுறாங்க. ஸோ அவருமே என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் நிறைய பேர் ரெஃபரன்ஸ் தெரியும், ஸோ அதனால் நானுமே வந்து அந்த லேண்டை பார்க்குறேன், அங்கே போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. பட் பார்க்கறதுக்கு முன்னாடி செந்தில்ன்றவர் ஒரு புரோக்கர், அவருமே ஒன் ஆஃப் the ஒரு புரோக்கர், அவரையும் வர சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்தாலுமே உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்கு நல்லா இருக்கும் எனக்கு, நான் அவரையும் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த அம்மாவும் அவரையும் வர சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் போய் பார்க்கணுன்னு அந்த அம்மா அந்த ஆக்டிங் டிரைவரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆக்டிங் டிரைவரே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய தடவை டிரைவிங்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. இவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் இருந்திருக்கு அவரோட, சசிகுமாரோட. அது இல்லாமல் அவர் அதையே காரணமாக காட்டி அடிக்கடி அவர் பணமும் கேட்டு ரெண்டு பேருக்குள்ள கொடுக்கல் வாங்கலும் இருக்கு. ஸோ இந்த அம்மா கொடுப்பாங்க, ஆனால் அது திரும்பி கேட்கும் போது அவரை நான் தந்துடுறேன் தந்துடுறேன்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்திக்கிட்டே வந்தார்.
காலம் தாழ்த்தி
ஆனால் அவர் எதுவுமே அவன் இது வரைக்கும் கொடுத்ததும் கிடையாது. ஸோ அங்கே எல்லாருமே அந்த லேண்டு பார்க்கும் போது அந்த தைலக்காடுன்ற இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. ஸோ இவருக்கு வந்து இவங்க காசு கேட்கும் போதெல்லாம் இவருக்குள்ள ஒரு வெறுப்பு வருது, இவங்க நம்மளை பணம் திருப்பி தர சொல்லி கேட்குறாங்கன்னு. இவங்க அன்னைக்கு வரும்போது நகைகள்லாம் கொஞ்சம் இந்த அம்மா போட்டுட்டு வராங்க. ஒரு அவங்க தாலி செயினை பார்த்தீங்கன்னா 20 பவுனுக்கு மேலே இருக்குது. ஸோ இது மாதிரி நகையெல்லாம் போட்டுட்டு வரும்போது அவன் மைண்டில் என்ன, மனசில் என்ன நினச்சிருக்கான் அப்படின்னா, ஓகே இவங்க காசு கொடுங்க நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க, ஸோ இந்த அவனுக்குமே எனக்குமே நிறைய கடன் இருக்குது, ஸோ இந்த பணத்தெல்லாம் நம்ம அந்த நகைகளை கொள்ளையடிச்சிட்டு நம்ம அந்த கடனெல்லாம் அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவன் பிளான் பண்ணுறான். ஸோ பிளான் பண்ணிவிட்டு இவனோட ஃபோன்லேருந்து இந்த அம்மாவுடைய ஃபோன்ல இருந்து அவங்க கணவருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்புறாரு அவர். என்னன்னா, என்னை வந்து புரோக்கர் செந்தில் வந்து சாகடிச்சு கொலை பண்ணிடுவாரு அப்படின்ட்டு இந்த அம்மா ஒரு மெசேஜ் அனுப்புறாங்க.
கொலை பண்ணிடுவானு
ஸோ அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு, நான் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போய் அவங்க ரீச் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெஸ்ட் ரூம் போய் யூஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டு வரும்போது ஒரு கல் எடுத்துட்டு வந்து அந்த அம்மாவோட பின் மண்டையிலே வந்து கல்லால் அடிச்சிட்றான். ஸோ அடிச்சிட்டோன்னு இந்த அம்மா மயங்கிடுறாங்க. முகம் எல்லாம் ஃபுல்லாக அவங்க பிளட் ஆகிடுது. அதுக்கப்புறம் அடித்து கொன்னுட்டு அவங்களுடைய கழுத்து வந்து காரோடைய கதவின் பக்கத்தில் வச்சு அவன் நசுக்கி அந்த அம்மாவை கொலை பண்ணிடுறான். பண்ணிட்டு அவங்களுடைய நகைகள் எல்லாம் எடுத்துட்டு போயிடுறான், அவன் தப்பிச்சு ஓடிடுறான்.
எஸ்கேப் ஆயிடுறான்.
அப்போ போலீஸுடைய பார்வை எப்படின்னா, செந்தில் புரோக்கர் செந்தில் பக்கமாக தான் திரும்புது. ஏன்னா அவனுடைய இன்ஃபார்ம் பண்ண, அதாவது ஆக்சுவலாக அந்த அவருமே வந்து வர சொல்லி இருந்ததால அவனுமே அந்த சம்பவ இடத்திற்கு செந்தில் புரோக்கர் செந்தில் அவர்களும் என்ன பண்றாரு, வராருங்க.
இன்ஃபார்ம் பண்ணதும் செந்தில் தானே மேம்?
பார்க்கும்போது இந்த அம்மா நம்மளை வர சொல்லிட்டு இப்படி ரத்த வெள்ளத்துல இருக்கேன்னு பயந்துட்டு தான் அவர் தான் போலீஸ்க்கு தகவலே கொடுக்குறாரு. ஸோ அவர் கொடுத்தாலுமே போலீஸுடைய கவனம் வந்து சந்தேகம் செந்தில்குமார் மேலதான் வந்துச்சு. ஏன் அப்படின்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு அந்த மெசேஜ் போனதால இவன் என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து அவங்களோட ஃபோன்ல இருந்து அவன் மெசேஜ் அனுப்பியிருக்கான் சசிகுமார். ஸோ அதனால போலீஸ் வந்து இவன் மேல ஒரு சந்தேகப்பட்டுச்சு. ஸோ இன்வெஸ்டிகேட் பண்ணும் போது என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் டிரைவர் வந்து போற வழியில ஒரு கடையில, டீ கடையில நின்று ஹேண்ட் வாஷ் பண்ணியிருக்கான். ஸோ அதில் அங்கே ப்ளீடு, அந்த ரத்த கரைகள்லாம் இருந்திருக்கும். ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும் போதும் அவருடைய சிக்னல் ஃபாலோ பண்ணி ட்ராக் பண்ணும் போது இது உரிய குற்றவாளி வந்து டிரைவர் சசிகுமார்ன்றது வந்து ஊர்ஜிதம் பண்றாங்க. ஸோ இதுல வந்து புரோக்கர் வந்து செந்தில் வந்து கொலையில இல்லைன்ற மாதிரி அவங்க முடிவுக்கு வந்தாச்சு.
இப்போ உள்ள இடங்கள்ல டிரைவர்களை நம்பவே முடியறது இல்லையா மேம்? ஏன்னா நிறைய இடங்கள்ல சொந்த ஓனருக்கே இருக்கக்கூடிய டிரைவர்களும் சொந்த ஓனரே கொலை பண்ண விஷயங்களும் அரங்கேறி இருக்கு. இப்போ ரேபிடோ இது மாதிரி புக் பண்றதுலயுமே டிரைவர்கள் வந்து ஏமாற்றப்பட்டதும் உண்டு.
இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெங்களூர்லலாம், இப்போ நம்ம ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸ் கூட பார்த்தோம். எப்படின்னா செகண்ட் டைம் பிக்கப் பண்ணுறான் பைக்கில், பண்ணும்போது பாலியல் சீண்டல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அவங்க ஃபேமிலியெல்லாம் வர வச்சு ஸ்பாட்டில் வச்சுட்டு அந்த பையனை அடித்து ஊபர் டிரைவரை அடித்து அனுப்பி விடுறாங்க. இதெல்லாம் கேட்கவே, அதாவது ஒரு பாதுகாப்புக்காக மட்டும்தான் நம்ம வந்து ஒரு டிரைவர்ஸோட ஹெல்ப்பை நாடுறோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னும் போது. ஸோ அவங்க தான் ஒரு சேஃப் அண்ட் செக்யூரிட்டி கொடுக்க வேண்டியது ஒரு டிரைவரோடைய டியூட்டி. அதே டைம்ல பார்த்தீங்கன்னா அதுலேயும் சில நல்லவங்களும் இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ராயப்பேட்டாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட்லேயோ தாம்பரம்லேருந்து புக் பண்ணி ரெண்டு பேர் வராங்க, ரெண்டு பேசஞ்சர்ஸ் வராங்க, இறங்குறாங்க. இறங்கிட்டு கேஷ் கொடுக்கறதுக்கு முன்னாடி பேசஞ்சர்ஸ் பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்து டிரைவரை மிரட்டுறாங்க. நீங்கள் வந்து காசு கேட்டிங்கன்னா அவங்களை நான் கொலை பண்ணிடுவேன். அவன் வந்து பயந்து போயிடுறான். சரி, அவனோட தேவைகளுக்காக தான் அவன் வண்டியை ஓட்டிட்டு வரான்.
ஸோ இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா
ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய டைம் டிரைவர்கள் ஓன் கார் வச்சிருக்க மாட்டாங்க, வாடகைக்கு இல்ல வேற ஏதாவது நிறுவனத்துக்கு தானே மேம் ஓட்டுவாங்க. அப்ப அந்த ரிஸ்க்கும் அதிகமா தானே இருக்கும்.
கண்டிப்பா நான் இப்ப சொன்ன மாதிரி சரி நல்ல டிரைவர்ஸும் இருக்காங்க. இப்போ அவங்க உயிருக்கு பயந்து என்ன பண்ண முடியும், காரை விட்டுட்டு ஓடிடுறாங்க. அப்ப இதுல மிரட்டுறது யாரு? வண்டியில டிராவல் பண்ற பேசஞ்சர்ஸ். ஓகேவா? இன்னொரு இடத்துல கூட பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமீப காலத்துல நடந்தது இதே மாதிரிதான். ஒரு பட்டா கத்தி எடுத்து ஒரு 2 ஆண்கள் அந்த கார்ல டிராவல் பண்றாங்க. ஸோ டிராவல் பண்ணிட்டு கேஷ் கொடுக்கும் போதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய கத்தி எடுத்து அந்த டிரைவரை வந்து கொலை பண்ணிடணும் போது அவன் காரை விட்டுட்டு ஓடி போயிடுறான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம நல்லது தேடி போற நமக்குமே இதுல பிரச்சனை இருக்கு. டிரைவர்ஸ் ப்ரொடெக்ஷன் கொடுக்க வேண்டிய அவங்களும் இந்த மாதிரி நமக்கு தீமை செய்யறாங்க. என்ன கேட்டா வந்து ஒரு உங்களுக்கு வந்து நீங்க செய்யற வேலையை நீங்க கரெக்டா செஞ்சீங்கன்னா உங்களுடைய எந்த வித பிரச்சனையும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். எந்த வித பிரச்சனையிலையும் நீங்க மாட்டிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு டிரைவர் வந்து என்ன, உங்களோட டியூட்டி என்ன, ஒருத்தவங்களை பிக்கப் பண்றீங்க, ட்ராப் பண்றீங்க, பே பண்றாங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டா நீங்க அவங்க கிட்ட அந்த ஒரு மணி கூட நீங்க எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு போகலாம் கேஷ். அதுதான் உங்களுடைய ஒரு தளம், அது அவ்வளவுதான். அதே மாதிரி நம்ம டிராவல் பண்ற நம்மளும் அவங்க கிட்ட இந்த அட்வான்டேஜ் எடுத்துக்காம அவங்களே அதுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க, உழைக்கிறாங்க காலம் ஃபுல்லா. ஸோ நம்ம அதுக்கு எவ்வளோ பணமோ உங்களால் எவ்வளோ கரெக்டான அமௌண்ட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறதா இருந்தால் கொடுத்து, ஸோ அவ்வளோதான், அதோட முடிச்சுக்கிறது தான் பேசஞ்சர்ஸோடைய டியூட்டி. இது ரெண்டு பேருமே நீங்கள் டியூட்டியை பண்ணலைன்னா கண்டிப்பாக பிரச்சனையில தான் வந்து நிற்கும். ஸோ நான் இந்த அம்மாவும் கொஞ்சம் தனியாக ட்ராவல் பண்ணும் போது அந்த நகைகள்லாம் போட்டுக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தாலுமே சில பிரச்சனைகளை நம்மளும் குறைச்சிருக்கலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கு இந்த டிரைவர் வந்து அந்த அம்மாவை கொலை செஞ்சு அதனோட நகைகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு இவனால வந்து வாழ்க்கையை சர்வே பண்ண முடியல. ஓகேவா? இப்போ அவனோட இப்போ நம்ம அரெஸ்ட் பண்ணிட்டோம், இன்வெஸ்டிகேட் நடக்கும், is under the protection, இவன் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில போயிடுவான். ஸோ இதுல ஃபேமிலி என்ன ஆகும்? உன்னால அந்த வாழ்க்கை, நீ நினைச்ச வாழ்க்கையை உன்னால கண்டிப்பா வாழ முடியாது. ஸோ என்னோட இது என்னன்னா, நீங்க எல்லாரோடைய உங்களோட டியூட்டியை நீங்க பர்ஃபெக்டா செஞ்சீங்கன்னா நீங்க நாளைக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
இப்போ ஒரு பெண் தனியா ஒரு தொழிலதிபரா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான துணை வந்து தேவைப்படுமா மேம்? இப்ப வந்து கணவர் வந்து ஃபாரின்ல இருக்காரு, கூட யாராவது இருந்திருந்தா இந்த சம்பவத்தை தவிர்த்து இருக்கலாமா?
அப்படி எல்லா இடத்துலயும் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அவங்க குழந்தைங்க அவங்களுடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுமே ஃபாரின்ல, அவங்களோட ஹஸ்பண்டும் அங்க இருக்காரு. இந்த அம்மா ஒரு வந்து ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடா தான் போறாங்க. தன்னுடைய தைரியமா தன்னம்பிக்கையா தன்னோட வந்து ஒரு தொழிலதிபரா அவங்கள செஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு வேலையை வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல அவங்க யாரை நம்பி கூட்டிட்டு போக முடியும்? இப்போ ஒரு அவங்க டிரைவர் கூட தெரிஞ்ச பர்சன் தானே அவரு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காங்க, அவனுக்கு தேவையானப்ப பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே அவங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தானே. அப்போ இதை விட என்ன ஒரு துணைன்னா இவன் தெரிஞ்ச நபரை கூட்டிட்டு போயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன துணையை கூட்டிட்டு போக முடியும்? அதில் இவனையும் ஒரு துணையை ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் போயிருக்கான். ஸோ இந்த மாதிரி செயல்களை செய்யறது வந்து தவறு. ஒரு பாதுகாப்பா இருக்க வேண்டிய நபரே வந்து பாத்தீங்கன்னா கொலை அப்படின்னா அப்ப யாரை தான் நம்பி போக முடியும்?
பெண்கள் தனியாவே இருக்கணும். பெண்களுக்கு வந்து இது மாதிரியான நடவடிக்கை தமிழக அரசு இன்னும் ஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா மேம்?
கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க பெண்கள் அப்ப தனியாவே நகைகள் போட்டுட்டு போலன்னா பாலியல் பலாத்காரம் பண்றீங்க, நகைகள் போட்டுட்டு போனா கொலை பண்றீங்க. அப்புறம் பெண்கள் நடக்கவே முடியாதா நாட்டுல? அப்ப என்னதான் பண்ண முடியும்? அப்போ அவங்க வந்து அந்த அம்மா தனியா நின்று ஒரு பிசினஸ் லேடியா தான், ஆண்டர்பிரினர் தான் அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அம்மா ஒன்றும் இது பண்ணல, இப்ப அது இல்லைன்னா பாலியல் பலாத்காரம் பண்றீங்க. அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தினோட கடமை. பெண்களும் ஒரு சில விஷயங்களை இந்த மாதிரி நகைகள்லாம் நிறைய போட்டுட்டு போவோம், அவாய்ட் பண்றது நம்மளுடைய கடமை. ஓகேவா? அதையும் மீறி எல்லாருமே வந்து மனித உயிர்கள் தான், சரியா? பெண்ணை வந்து எல்லா விஷயத்துலயும் நீங்க ஒரு ஈஸியா நினைச்சிடாம அவங்கள வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு உயிருக்கு மரியாதை கொடுங்க. ஒரு உயிருக்கு மரியாதை கொடுங்க. பெண்ணை வந்து ஒரு தெய்வமா பாருங்க. உங்க வீட்லயே அது வந்து பெண் வந்து தாயா இருக்கா, சகோதரியா இருக்கா, குழந்தையா இருக்கா, இதையெல்லாம் மீறி அது ஒரு நகை போடுற நகை, அந்த நகையை எடுத்து கொலை பண்ணிட்டு நீங்க என்ன வந்து வாழ்ந்து சாதிச்சிட போறீங்க? என்ன சாதிச்சிட போறீங்க? நீங்க இப்ப ஜெயிலுக்கு தான் நீங்க போறீங்க இப்போ. ஸோ இந்த மாதிரி எல்லாம் யோசிக்காம ஒரு பெண்களுக்கான உரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு மகத்துவம், அந்த மரியாதைன்றது எப்பவுமே இருக்கணும். அந்த உயிர்களுக்கெல்லாம் சில உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு மரியாதை கொடுங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே.
இப்போ கொஞ்ச நாளுகளுக்கு முன்னாடி கோவையில ஒரு காட்டுப்பகுதியில ஒரு பெண் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு நடந்திருக்காங்க. அது ஒரு காட்டுப்பகுதி, ஆல்ரெடி அது மாதிரியான விஷயங்கள் நான் ஏற்பட்டிருக்கு. இப்போ இதுவும் ஒரு காட்டுப்பகுதி. இந்த மாதிரியான காட்டுப்பகுதிகள் ரிலேட்டடா நடக்கிற கொலைகளை தடுக்கிறதுக்கு போலீஸ் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா மேம்?
கண்டிப்பா எடுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துக்குமே போறதுக்கு எல்லாருக்குமே சுதந்திரம் இருக்கு. ஆனா பாதுகாப்பா இருக்கிறன்றதுதான் கேள்வி. பாதுகாப்பா இருக்கா? அது நமக்கு கேள்விதான். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து சிசிடிவி கேமராஸ் நிறைய வைக்கணும். அது ஒர்க் பண்ணுதான்னு கவனிக்கணும். ஏன்னா இந்த கோயம்புத்தூர் இன்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்கு, ஆனா அது ஒர்க் ஆகல. அது பழுதடைஞ்சிருக்கிறதா நமக்கு விசாரணையில தெரிய வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது ரொட்டீன் சர்வீஸ் பண்ணணும், அந்த கேமராஸ்லாம் ஒர்க் பண்ணுதான்னு. சில இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் ப்ரொடெக்ஷன் ஏரியால, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சிசிடிவி கேமரா போடுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இதெல்லாமே பாதுகாப்பு அதிகரித்தாலே நமக்கு வந்து சில பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ma'am.
Meriba paneer soda. I trust Meriba.